பிரபஞ்ச சக்தி, ஈர்ப்பு விதி, நன்றி உணர்வு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா டைமில் தாங்க யூடியூப்பில் வந்து நிறையா வர ஆரம்பிச்சது. நானும் உங்களை மாதிரி தான் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தேன், எல்லாம் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் உண்மையானு கூட எனக்கு வந்து சந்தேகம் வந்தது. பட் இதெல்லாம் வந்து இதை பற்றியெல்லாம் நான் தேடுதல் பண்ண ஆரம்பித்தேன், ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று பீரியடில். அதுக்கு முன்னாடியும் நான் வந்து ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பிரபஞ்சத்தை பற்றி புக்கில் வந்து படிச்சிருக்கேன். ஆனால் இந்த கொரோனாக்கு அப்புறம் யூடியூப்பில் வந்ததுக்கப்புறம் தான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து யூனிவர்ஸ், அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறத என்னன்னு கொஞ்சம் தேட ஆரம்பித்தேன். அந்த டைமில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்தது என்னென்னா, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடந்தது. நான் ஒரு நானும் சரி நாமளும் ட்ரை பண்ணலாமே, நம்மளும் வந்து ஈர்ப்பு விதி பண்ணலாமே அப்படின்னு அந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இந்த பாபா படத்தில் ரஜினி பண்ணுவார்ல, அந்த ஏழு மந்திரம் கிடச்சோடனே நமக்கு எதுக்குப்பா டவுட்டு, டெஸ்ட் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு பண்ணுவார்ல, அதே மாதிரி தாங்க நானும் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து சின்ன சின்னதாக வந்து வெற்றி வெற்றி கிடச்சிது, சக்ஸஸ் கிடச்சிது, ஒர்க் அவுட் ஆச்சு. சில இதில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அது ஏன் என்னென்னா எனக்கு தெரியல. ஏன்னா நான் அப்போ அந்த டைமில் வந்து புதுசு, பிரபஞ்ச சக்தின்னா என்ன அப்படின்னு அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பார்த்து அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா எடுத்து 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 எல்லாத்தையும் வந்து லைஃப்பில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். அந்த டைமில் ஒரு சிலதெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு, ஒரு சிலது ஒர்க் அவுட் ஆகலை. அதில் பற்றி நிறையா தேடுதல்கள் வந்து தேடுதல்கள் வந்து நிறைய தேட ஆரம்பித்தேன். தேடி தேடி கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எண்டில் டிசம்பர் மாதம் எனக்கு வந்து பையன் மூணாவதாக பையன் வந்து பிறந்தான். இருபத்தொன்று பன்னெண்டு இருபத்தொன்னில். அதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி நடந்த விஷயங்கள் வந்து அப்படியே வந்து இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி நடந்தது தான் அப்படிங்கிறது எனக்கு அப்போ வந்து தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ ஜனவரிங்க, இப்போ தான் வந்து நான் பேக்கில் போய் பார்க்கும்போது, கடந்த அஞ்சு வருஷம் முன்னாடி பார்க்கும்போது, அப்போ எந்த மாதிரி லைஃப் வேணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்டனோ அந்த லைஃப்பை வந்து இன்றைக்கி வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி இன்றைக்கி வந்து மாறிட்டுருக்கு. இதுதான் பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரெசண்ட்டில் வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. பாஸ்ட்டில் போய் நடந்த விஷயங்கள்லாம் வந்து என்ன நடந்தது, எப்படி இந்த இந்த இடத்துல நம்ம தடை வந்தது, இந்த தடையிலேருந்து எப்படி நம்ம வந்தோம், நம்மள நம்ம ஏன் இந்த இந்த பிரச்சனை வந்தது, இந்த பிரச்சனை எப்படி வெளியில் வந்தோம், இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது தான், பின்னாடி போய் அந்த எண்ணங்கள்லாம் அலசி பார்க்கும்போது தான் பிரபஞ்ச சக்தி, ஈர்ப்பு விதி இதெல்லாம் வேலை செஞ்சிருக்குன்னு நான் வந்து உணர ஆரம்பித்தேன். இது தெரிஞ்சிக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் வந்து தெரியல, இதுதான் நடந்தது, இது பிரபஞ்சத்தால் தான் நடந்திருக்கு, நம்ம எண்ணங்களால தான் நடந்திருக்கு, நம்மளுடைய சிந்தனையினால தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஏன்னா நானும் யூடியூப்பில் நிறையா வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எல்லாத்தையும் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். அப்படி அப்படியே அப்படி அப்படியே லைஃப் வந்து மாற ஆரம்பிச்சது. வேலையெல்லாம் இழந்தேன். வேலையை இழந்து திடீர்னு ஒரு வேறு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலைக்கு போனேன். அதில் கரெக்டாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் வேலை செஞ்சேன். அதில் வந்து நிறையா ஒரு லேர்னிங் கிடச்சிது. அதை வச்சு வந்து திரும்பவும் வேலை சம்பளம் உயர்வாக இருந்த இடத்துல போய் இன்னும் கம்மியான இடத்துல போய் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய லைஃபே அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு வந்து நிறைய சிக்கல்கள் வந்ததுங்க. ஏன்னா பிரபஞ்ச பற்றி பிரபஞ்சத்தை பற்றி நம்ம வந்து ஒன்று விஷயம் தேடும்போது நிறைய வந்து நம்மளுக்கு வந்து லேர்னிங் கிடைக்கும். இந்த லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்றல் அந்த கற்றல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து யார் அப்படிங்கிறத நம்மளை வந்து ஐடென்டிட்டி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். ஏன்னா பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பிட்டோம்னா நமக்கு இதுதான் வேணும்னு அந்த அந்த சின்ன குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி நம்ம அடம் பிடிச்சி அதில் தெளிவாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். தெளிவாக இருந்து நம்பிக்கையோடு இருந்தோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம கையில் கொண்டாந்து கொடுக்குங்க. அந்த ரஜினி பாபா படத்தில் வர்ற அந்த பட்டம் வந்து இங்கே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலர் பட்டம் இங்கே வரணும்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து எக்ஸாக்டாக வருங்க. ஆனால் அந்த டேட் மட்டும்தான் நமக்கு தெரியாது, டைமிங். ஏன் அப்படின்னா அந்த டைமிங்குள்ளே நம்மளை அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா நம்மளை வந்து தயார்படுத்தும். அதை பெறுவதற்காக தயார்படுத்தும். அதுக்கு உண்டான பக்குவத்தை கொடுக்கும். அதுக்கு உண்டான மனநிலையை கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து நம்மளை பிரபஞ்சம் வந்து அந்த டைமிங் வந்து கேப் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரே ஒரு வாரத்துலேயே நடக்கும், ஒரு சிலருக்கு ஒரு மாதம், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம், ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் கூட ஆகும். பட் கன்ஃபார்மாக நடக்குங்கிறத நான் நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஆறு அஞ்சு ஆறு ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து பெரிய ப்ராஜெக்ட் வந்து நான் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு ப்ராஜெக்டை மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக டீட்டெயிலாக ஒரு கதையாக என்னோடய கதையை நான் வந்து பின்னாடி பேக்கில் போய் பார்த்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வந்து பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சேனலாக இருக்கும். நம்ம channel follow me Dinesh channel. இந்த சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய அப்டேட்ஸு, டிஃப்ரெண்ட்டான டைப்ஸு, பிரபஞ்சத்தை பற்றி, ஈர்ப்பு விதியை பற்றி, ஹெல்த்தை பற்றி, வெல்த்தை பற்றி நிறைய சொல்ல போகிறேன். Thank you.